இன்றைக்கி பாவக்காயை வதக்க போகிறோம். குட்டி குட்டி பாவக்காவை கட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வெங்காயம், சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாவக்காயை நல்லா தண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு வடை சட்டியில் எண்ணெயை நிறையா ஊற்றி சின்ன வெங்காயம் பாவக்காய் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து உப்பு போட்டு நல்லா வதக்கணும். அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிடும். ஆனால் நீங்கள் நிறையா சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா ரொம்ப கசக்காமல் இருக்கும். பல்லாரியை விட, பல்லாரினா பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயத்தோட சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊர் சிவகாசி பக்கம் இது ரொம்ப ஃபேமஸ் ஆனது. கொஞ்ச நேரம் ஸ்பீடாக வச்சு வதக்கிட்டு அப்புறம் சிம்மில் வச்சு கம்மி பண்ணியே வதக்கணும். எண்ணெய் கொஞ்சம் நிறையா தான் தேவைப்படும், அப்போ தான் கொஞ்சம் கசக்காமல் இருக்கும். உப்புமே கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா வதக்கிட்டு கடைசியில் சாம்பார் வச்சு இதை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நல்லா வதக்கி எடுத்தீங்கன்னா இப்படி கலர் மாறி இப்படி வந்துடும். அப்புறம்தான் நீங்கள் இறக்கணும். Thank you.